குடியரசுத் தலைவர் தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கள் வேட்பாளர் காங்கிரஸ் கட்சி மற்றும் அனைத்து கூட்டணி கட்சிகளின் வேட்பாளராக திருமதி மீராகுமார் அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. சுமூகமான முறையில் வாக்கெடுப்பு சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மாலை வரை நாங்கள் இங்கு இருந்து வாக்கெடுப்பு நடக்கக்கூடிய தொடர்ந்து இந்த நேரத்தில் நாங்கள் அங்கு இருந்து அதை கவனித்து கொண்டிருப்போம். அந்த விதத்தில் எங்கள் வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக காணப்படுகிறது.
காங்கிரஸ்ல எல்லாருமே ஓட்டு போட்டாச்சு.
போட்டுட்டு இருக்காங்க. ரஷ் அதிகமாக இருக்கு, அப்படியே வரிசையாக எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து
புதியதாக குடியரசுத் தலைவர் தேர்வானா தமிழகத்துக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் நினைக்கிறீங்க?
புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு ஆட்சி ஏற்படும் விதத்தில் நடைமுறைகள் அமைக்கப்பெற வேண்டும். மக்கள் நலனே பிரதானப்பட்டது. அந்த விதத்தில் இன்றைய தினம் மக்களின் தேவைகள் பூர்த்தி செய்யப்படாத நிலைமை உள்ளது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் உள்ளது. இவர்கள் எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு ஜனாதிபதி அவர்கள் தமிழகத்தை பொறுத்தவரை அதிக நிதிகளை மத்தியிலிருந்து பெற்றுத்தர அவரும் உதவி செய்ய வேண்டும். அந்த விதத்தில் ஒரு நல்லாட்சி இங்கு நடைபெற ஜனாதிபதி அவர்களும் உதவ வேண்டும் என்பது காங்கிரஸ் கட்சியின் கோரிக்கையாக இருக்கிறது.